இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். எப்பயுமே may 1 அப்படின்னாலே தொழிலாளர் தினத்தை தாண்டி வந்து தலையோட பர்த்டே அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். பயங்கரமாக என்ஜாய் பண்ணிருக்காங்க. தலையோட பர்த்டே எல்லா இடத்துலையுமே செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. ட்விட்டர், சோசியல் மீடியா எல்லாத்துலேயுமே தாண்டி வந்து ரசிகர்கள் கூட்டம்ன்றது என்றைக்குமே இருந்தா இருக்கும். அந்த வரிசையில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஜாஃபர்கான் பேட்டில் ஒரு சூப்பரான ஒரு செலிப்ரேஷனில் தான் இருக்கும். ஸோ மக்கள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறாங்க, என்ன நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Happy birthday Thala!
தலை பர்த்டே எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
தலை கோயில் திருவிழா தலை தமிழ்நாட்டிலே அதான் பெஸ்ட்டு திருவிழா. ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவோம். சிட்டி ஃபுல்லாகவே நாங்கள் தான்.
உழைப்பு தான் உயர்வு, துணிவு தான் துணை. தலை தான் என்றைக்குமே தலை ரசிகர்களுக்கு துணை.
அடுத்த சிஎம்மும் எங்கள் தலை தான். தலை சிஎம் என்ன பிரதமரே அவர் தான்.
இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கிறோம். அடுத்த படம் வரும்போதும் சரி, முன்னாடி படம் வந்தோம்னு சரி, சந்தோஷமாக சந்தோஷமாக இருப்போம் எப்பயுமே.
யாருக்கு நீடி பீப்புள் வந்து என்னென்ன தேவையோ அவங்களுக்காக மட்டுமே நாங்கள் வந்து தலை பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னு தான் வருஷ வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் அதே தான் பண்ணுறோம்.
இளைஞர்கள் எழுச்சி நாயகன் அஜித் அவர்களுக்கு எங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
எங்கள் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் எனக்கு வந்து உயிரே என் தலை தான். எவ்வளோ பெரிய கட் அவுட்டாக இருந்தாலும், 100 அடி கட் அவுட்டாக இருந்தாலும் மேலே நின்று நான் உச்சியில் நின்று பால விஷயமே பண்ணுவேன் என் தலைவனுக்காண்டி. ஸ்க்ரீனில் இறங்கி வந்தால் கொலை நாசம்.
தலைனாலே பிடிக்கும் தாங்க, அதனால தான் உடம்புல குத்தி வச்சிருக்கேன். எந்த இதுவுமே இல்லாமல் எப்போவுமே வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்துட்டு ரொம்ப சோகமாக இருக்குது, ரொம்ப இதுவாக இருக்குது. அப்போ வந்துட்டு எனக்கு வந்து அவர் ஒரு ஃபோட்டோ பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் நிறைய நிறைய வரும். எனக்கு வந்துட்டு ஃபோன் இல்லை, எதுவுமே இல்லைனாலுமே எனக்கு கையில் இருக்கணுமே அந்த ஒரு ஃபோட்டோன்றதுனால நான் கையில் குத்தி வச்சுருக்கேன். ஈவன் என்கிட்ட எந்த கேஜெட்டும் இல்லாமலும் அவரோட ஃபோட்டோ பார்க்கணுனாலே என் கையை பார்க்கணும், அதான் என்னோட ஆசை. அதனால தான் நான் அவர் ஃபோட்டோ கையில் கொடுத்துருக்கேன்.
யாராக இருந்தாலும் எங்களுக்கு என்ன பயமா, நாங்கள் எப்போதுமே யாரா இருந்தாலும் எங்களுக்கு என்ன பயமா, அவங்க அவங்க ஊருக்குள்ள அவங்க ரவுடிங்கோ, எங்க ஸ்கூல் தெருக்குள்ள தலை ரவுடிங்கோ.
எங்கள் தலையை உலகம் ஃபுல்லாக எங்கே கொண்டாடணும், எல்லா இடத்துலையும் மூலை முடுக்கில் எல்லா இடத்துலையும் கொண்டாடுறாங்க. எங்கள் தலைக்காக நாங்கள் எங்கேனாலும் எப்போனாலும், பிறந்த நாள் இல்லை, எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் எங்கேனாலும் தலை தீபாவளி, தலை பொங்கல் தான் கொண்டாடிருக்காங்க. நாங்கள் தலை தீபாவளி எங்கள் தலைக்காக தலை தீபாவளி கொண்டாடணும். தலை தீபாவளி மட்டும் இல்லை, தலை பொங்கலும் நாங்கள் கொண்டாடணும். இது வரைக்கும் யாவனுமே கொண்டாடணும் இல்லை, தலைக்காக நாங்கள் கொண்டாடுவோம். தலைக்காக நாங்கள் எல்லாமே உயிர் கொடுப்போம், எல்லாமே இருப்போம்.
தலை வந்து எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் அரசியலுக்கு வராத ஒரே காரணம் இருந்தாலும் இந்த மாசு இருக்குது. பட் அந்த சாக்கடையில் நாங்கள் விழ விரும்பலை. எங்கள் தலையும் விழ மாட்டார், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. விழ மாட்டார் அவர்.
எல்லாருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு மெயினாக வந்து தலையோட பிறந்தநாள். இது உழைப்பாளர் தினம் விட தலையோட பிறந்த நாள் தான் தமிழ்நாட்டில் அதிக பேருக்கு தெரியும். ஒரு நல்ல மனிதருக்கு பிறந்தநாள் கொண்டாட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்களை சந்தோஷப்படுத்துவதற்கு அது சார்பாக நாங்கள் வந்து மக்களுக்கு செய்கிறோம். அவர் பேர் மூலயமா மக்களுக்காக நாங்கள் வந்து ஒரு செய்கிறோம். சின்ன உதவி, நோட்டு புக்ஸு இதெல்லாம் கொடுக்குறோம். எல்லாமே ஒரே ஒருத்தருக்காக, தலை ஒருத்தருக்காக மட்டும்தான். அவர் வந்து அரசியல் வரமாட்டார். ஆனால் அவருக்காக நாங்கள் மக்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி இந்த மாதிரி நாங்கள் செஞ்சுன்னு இருக்கோம். என்றைக்குமே தலை வழியில் நாங்கள் எப்போவுமே தனியாக இருப்போம்.
இது 48வது பிறந்தநாள், அவரோட 48வது பிறந்தநாள், தல அஜித்தோட 48வது பிறந்தநாள். 48 years of dedication, 48 years of self confidence, 48 years of hard work, 48 years of determination, everything அதெல்லாம் சேர்ந்தது தான் அஜித். எங்களால் முடிஞ்ச ஒரு நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். அந்த மனுஷனுக்கு வந்து மன்றம் கிடையாது, மன்றம் தேவையில்லை. மன்றம் இல்லாமலே மாச பாத்தியா, 57 போல உடம்பு ஏத்தியா, தலையை போல நேர்மையா வாழ்ந்து காட்டியா, மின் வச்ச கால பின் வைக்காத, தலை மாதிரி வாழ்ந்து காட்டு, நேர்மையா வாழ்ந்து காட்டு, ஒழுங்கா வரி கட்டி வாழ்ந்து காட்டு. வரி கட்டாம நீ வந்து ஜிஎஸ்டி பத்தி பேசலாம், டிமானிசேஷன் பத்தி எதை பத்தி வேணா பேசலாம். ஆனா வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாம, எக்ஸ்பெக்டேஷன் அரசியல் எதுவும் இல்லாம மக்களோட நலனுக்காக வந்த வேலையை ஒழுங்கா பார்க்கறதுனா அது தல அஜித் மட்டும்தான். எங்க தல அஜித் மட்டும்தான். நேர்கொண்ட பார்வை வருது. ஸோ அதுக்கெல்லாம் நாங்கள் பயங்கரமாக வெயிட் பண்றோம். So happy birthday Thala, love you lot.
தலை வந்து இது பிடிக்கும் அது பிடிக்கும் எதுவுமே கிடையாது. தலை ஸ்க்ரீனில் வந்து நின்னாலே எங்களுக்கு போதும். அந்த மாதிரி தான் தலைக்கு வந்து இப்போ ஒருத்தருக்கு ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குது, இப்போ ஸ்டைல் நடந்த கோட் போட்டு நல்லா இருப்பாங்க, வேட்டி கட்டி நல்லா, அந்த மாதிரிலாம் கிடையாது. தலை வந்து நேராக வந்து நின்னாலே போதும் எங்களுக்கு. அந்த மாதிரி எங்களுக்கு தலை, அதனால தான் தலை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
தலைனாலே ஒன்றும் இல்லை, தலை தலைன்னு பேரை கிடையாது எங்களுக்கு போதும். அதுதான் எங்களுக்கு வேணுமே. அவர் ஸ்க்ரீனில் வந்து நின்னா போதும், நடந்தால் போதும், நடந்தாலே போதும் தலை, அது நம்மளுக்கு போதும். அவர்கிட்ட ரொம்ப சிறப்பு என்னன்னா அவரோட தன்னம்பிக்கை ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? தன்னம்பிக்கை மட்டும்தான். அதே மாதிரி தோல்வி எவ்வளோ இருந்தாலும் அதை வந்து அவர் கண்டு பயப்பட மாட்டார். அடுத்தடுத்த ஸ்டெப்பு போவார். அடுத்த படம் ஓடலையா அதுக்கு அடுத்த படம், அந்த மாதிரி தான் அவரோட தன்னம்பிக்கை வச்சு தான் நாங்களும் வந்து அதை ஃபாலோ பண்ணுறோம். அவர் ஹெல்மெட் போட்டு ஓட்ட சொல்கிறது கண்டிப்பாக அதை நாங்கள் பண்ணுறோம், சரிங்களா? May 1 இன்றைக்கி வந்து எப்பவுமே நாங்கள் வந்து செலிப்ரேட் செம்மையாக பண்ணுவோம். அது எங்கள் ஏரியானாலே அது ஒரு சிறப்பு. ஜாபரான் பண்ணாலே எல்லாருக்குமே தெரியும், காசி தேட்டர் பசங்கனாலே எல்லாருக்குமே தெரியும். யூடியூப்ல அந்தளவுக்கு ஃபேமஸ் ஆகிருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் எப்பவுமே பண்ணுற மாதிரி தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். இதை விட அதிகமாகவும் பண்ணுவோம். ஃபேன்ஸ் வந்து எதுக்காக வராங்கன்னா காசு கொடுத்து அதுக்காகலாம் கூப்பிட்டு வரல. அவர் வேணும், அவர் வேணும், அவருக்காக மட்டும்தான் வராங்க. தலை தலைன்ற ஒரு வேர்டு மட்டும்தான். தன்னம்பிக்கை, தனி தனி தான், தனி வழி எல்லாமே அவர்கிட்ட தான் வருது. ஸோ தலை தான், தலை தலை தான். அவர் பர்த்டே இன்னும் இல்லை, இன்னும் 100 ஆண்டு நல்லா நிற்கணும்.
தலைக்கிட்ட நீங்க ரொம்ப இன்ஸ்பயர் ஆன விஷயம் என்னது?
அது வந்து இப்போ எல்லாருமே ஒரு சப்போர்ட் வருவாங்க. இப்போது சொல்லக்கூடாது பேர், ஆனால் எல்லாமே ஒரு சப்போர்ட்டாக வருவாங்க. ஆனால் அஜித் வந்து இதனால் ரேஸ்க்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்து, ஆனால் மூவியில் வந்து தனியாக வந்ததெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தனியாக அந்த
டேரக்டர்கிட்ட கொடுக்கலாம், வேணாம் சொல்ல. அவர் நல்லா எடுக்கிறாரு கண்டிப்பாக, இல்லை நாங்கள் சொல்லவே மாட்டோம். இன்னும் மற்ற டேரக்டருக்கு வாய்ப்பு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவோம் நாங்கள் கண்டிப்பாக. அடுத்து எச் வினோத் கூட எடுக்கிறாரு, அதுக்கடுத்து போனோம் எச் வினோத், அதுக்கடுத்து யார்கிட்ட இன்னும் வந்து தகவல் வரல. இன்னைக்கு எதனா அப்டேட் வருமானு எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
Happy birthday, Thala!
Happy birthday Thala!